உண்மையான அன்பை கண்டுபிடிப்பதற்கு முன்பு பிரபஞ்சம் ஏன் உங்கள் ஆன்மாவை மேன்மையாக்குகிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒரு பொற்கொல்லர் தங்கத்தை நெருப்பில் போட்டு வைரமாக மாற்றுவது போல. நீங்கள் சரியான உறவை நெருங்கும் போதெல்லாம் எல்லாம் திடீரென்று உடைந்துவிடும் என்று நீங்கள் ஏன் அடிக்கடி உணர்கிறீர்கள்? நீங்கள் அதை அடைவதற்கு சற்று முன்பு ஒரு கதவு மூடுவது போல. நீங்கள் தனியாக விடப்படுகிறீர்கள், ஏமாற்றத்தைக் காண்கிறீர்கள். இது ஒரு தற்செயலானதா அல்லது உங்கள் ஆன்மாவின் மிகப்பெரிய சோதனையின் அறிகுறியா? உலகம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் நட்சத்திரங்களை பார்த்துக் கொண்டிருக்கும் அந்த தனிமையின் ஆழமான இரவுகளில் உங்கள் மனதில் இந்த கேள்வி எழவில்லையா? இது எனக்கு ஏன் நடக்கிறது? எனக்கு ஏதாவது தவறு இருக்கிறதா? இந்த தனிமை, இந்த போராட்டம், இந்த வலி உங்கள் தண்டனை அல்ல, உங்கள் தயாரிப்பு என்று நான் சொன்னால் என்ன செய்வது? நீங்கள் ஒரு ஆத்ம தோழன் என்று அழைக்கும் அந்த தெய்வீக சங்கத்திற்கான உங்கள் ஆன்மாவின் சோதனை இது. அந்த நபருடன் உங்களை இணைப்பதற்கு முன் அந்த அன்பை கையாளவும் பராமரிக்கவும் நீங்கள் தகுதியானவர் என்பதை பிரபஞ்சம் உறுதிப்படுத்த விரும்புகிறது. இது சாதாரண சங்கம் அல்ல. இது இரண்டு ஆன்மாக்களின் மகத்தான சங்கமம். அதற்கு தகுதி தேவை. இது பிரபஞ்சத்தின் ஒரு சட்டம். அது உங்களை நேரடியாக உங்கள் ஆத்ம துணையிடம் அனுப்புவதில்லை. முதலாவதாக, இது ஐந்து சோதனைகளை ஐந்து சோதனைகளை உங்கள் பாதையில் வைக்கிறது. அது இல்லாமல் அந்த இணைப்பு சாத்தியமற்றது. இந்த வீடியோ அந்த சவால்கள் என்ன என்பதை உங்களுக்குச் சொல்வது மட்டுமல்லாமல், இந்த சோதனைகள் ஏன் அவசியம், அவை உங்கள் ஆன்மாவை அந்த மகத்தான இணைப்புக்கு எவ்வாறு தயார்படுத்துகின்றன என்பதற்கான ஆழமான மற்றும் மறைக்கப்பட்ட உண்மையையும் வெளிப்படுத்தும். எனவே இன்று அந்த மர்மத்தை அவிழ்த்து உங்களுக்கும் உங்கள் ஆத்ம துணைக்கும் இடையில் நிற்கும் அந்த ஐந்து சோதனைகளை உங்கள் ஆன்மா ஏன் தாங்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வோம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நகரங்களோ சத்தமோ இல்லாதபோது ஞானிகள் அறிவை தேடி எங்கே சென்றார்கள்? அவர்கள் அடர்ந்த காடுகளிலோ அல்லது ஆழமான மலை குகைகளிலோ தனிமையை தேடினர். ஆனால் ஏன்? அவர்கள் உலகத்தை விட்டு ஓடிவிட்டார்களா? இல்லை, அவர்கள் தங்களை சந்திக்கப் போகிறார்கள். பிரபஞ்சத்தின் முதல் சோதனையின் ரகசியம் இங்கே உள்ளது. தனிமையின் சோதனை. நீங்கள் உங்கள் ஆத்ம துணையை சந்திக்கும் வரை பிரபஞ்சம் உங்களை மீண்டும் மீண்டும் தனிமையின் படுகுழியில் தள்ளுகிறது. இது அலங்காரம் அல்ல, அது சாதனா. ஏனென்றால் நீங்கள் தனியாக இருக்கும்போது ஒரு கண்ணாடி உங்கள் முன் வைக்கப்படுகிறது. உலகத்திலிருந்து நீங்கள் மறைக்கும் முகத்தை உங்களுக்கு காட்டும் ஒரு கண்ணாடி. உங்கள் அச்சங்கள், உங்கள் நிறைவேறாத ஆசைகள், உங்கள் ஆழமான காயங்கள்.
உங்கள் தனிமை உண்மையில் பிரபஞ்சத்தால் உங்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு கண்ணாடி என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அதில் அது உங்கள் உண்மையான சுயத்துடன் உங்களை எதிர்கொள்ள விரும்புகிறது. நீங்கள் உங்களுடன் இருக்க கற்றுக்கொள்ளும் வரை, உங்கள் சொந்த முன்னிலையில் அமைதியை காணும் வரை, இன்னொருவரின் இருப்பை நீங்கள் எவ்வாறு மதிக்க முடியும்? பிரபஞ்சம் முதலில் உங்களை முழுமையாக்குகிறது. இதனால் நீங்கள் மற்றொரு பாதியை தேடுவதை நிறுத்துவீர்கள். இந்த தனிமை சோதனையில் நீங்கள் தேர்ச்சி பெறத் தொடங்கும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு மற்றொரு சோதனையை வழங்குகிறது. கடந்த காலத்தின் நிழல்களிலிருந்து விடுதலை. உபநிடதங்கள் ஒரு அழகான விஷயத்தைச் சொல்கின்றன. மனிதன் அவன் இருப்பது அல்ல, ஆனால் அவனது நினைவுகள் என்ன? உங்கள் கடந்த காலம் ஒரு கனமான சுமை போன்றது. நீங்கள் உங்கள் முதுகில் சுமந்து செல்வது. பழைய முடிக்கப்படாத கதைகள், பழைய உறவுகள், பழைய வலிகள். இந்த சுமை உங்களுடன் இருக்கும் வரை நீங்கள் முன்னோக்கி பயணிக்க முடியாது. எனவே பிரபஞ்சம் ஒரு விளையாட்டை உருவாக்குகிறது. அது திடீரென்று பழைய காதலர்களை அல்லது உங்களை காயப்படுத்தியவர்களை உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் அனுப்புகிறது. அவர்கள் ஏன் திரும்பி வருகிறார்கள்? இது வெறும் தற்செயலானதா? இல்லை, இது ஒரு சோதனை. நீங்கள் இன்னும் அந்த நூல்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளீர்களா என்று பிரபஞ்சம் பார்க்க விரும்புகிறது. அவர்கள் திரும்பி வருவது இன்னும் உங்கள் இதயத்தை நடுங்க வைக்கிறதா? அல்லது அமைதியான புன்னகையுடன் அவர்களிடம் விடைபெற நீங்கள் கற்றுக்கொண்டீர்களா? கடந்த காலத்திலிருந்து ஒரு நிழல் மீண்டும் மீண்டும் வந்து உங்கள் கதவை தட்டும்போது அது உங்களை பின்னுக்கு இழுக்கும் சதித்திட்டமா? அல்லது அந்த கதவை என்றென்றும் மூட நீங்கள் கற்றுக்கொண்டீர்களா என்று பார்ப்பதற்கான சோதனையா? இந்த ஞானம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது. ராசி அறிகுறிகளின் அனுபவத்திலிருந்து பிறந்தது. ஆனால் நவீன விஞ்ஞானமும் இந்த ஆழமான ரகசியங்களை சுட்டிக்காட்டுகிறது என்று நான் சொன்னால் நீங்கள் அதை நம்புவீர்களா? உங்கள் ஆன்மாவின் இந்த பயணம் உங்கள் மூளை அலைகளின் விதிகளிலும் பிரபஞ்சத்தின் ஆற்றலிலும் எழுதப்பட்டுள்ளது? ஆம், அது உண்மைதான். பழங்காலத்தவர்கள் தியானத்தில் பெற்ற அறிவை இன்றைய அறிவியல் இப்போது அதன் கருவிகள் மூலம் அணுகுகிறது. குகை மற்றும் ஆய்வகத்தின் உலகம் வித்தியாசமாகத் தோன்றலாம். ஆனால் உண்மை ஒன்றே, இங்குதான் பிரபஞ்சத்தின் மூன்றாவது சோதனை வெளிப்படுகிறது. ஆற்றல் மற்றும் அலைகளின் சோதனை, அதிர்வு சோதனை. குவாண்டம் இயற்பியலின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் அதிர்ச்சியூட்டும் உண்மை என்ன? இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் திடமானது அல்ல. உங்கள் உடல், இந்த கற்கள், இந்த நட்சத்திரங்கள் அனைத்தும் மூலக்கூறு மட்டத்தில் ஆற்றலின் அதிர்வுகள் மட்டுமே. உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்ச்சிகள் அவையும் ஆற்றல்தான். அன்பு என்பது ஆற்றல், பயம் என்பது ஆற்றல், அமைதி என்பது ஆற்றல். ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் அதன் சொந்த அதிர்வெண், ஒரு அதிர்வு உள்ளது. இது பிரபஞ்சத்தின் ஒரு விதி. ஆற்றல் ஆற்றலைப் போலவே ஈர்க்கிறது. விரக்தி, தனிமை மற்றும் சுய சந்தேகத்தின் ஆற்றல் உங்களுக்குள் அதிர்வுற்றால், இந்த ஆற்றலை பெருக்கும் மக்களையும் சூழ்நிலைகளையும் உங்கள் வாழ்க்கையில் காந்தமாக்குவீர்கள்.
குவாண்டம் இயற்பியலின் இந்த கொள்கை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நமது முன்னோர்கள் சொன்ன அதே உண்மை என்பது ஆச்சரியமாக இல்லையா? காட்சி எப்படி இருக்கிறதோ அப்படியே படைப்பும் அப்படித்தான். உண்மையான அன்பை கண்டுபிடிப்பதற்கு முன்பு பிரபஞ்சம் ஏன் உங்கள் ஆன்மாவை மென்மையாக்குகிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒரு பொற்கொள்ளர் தங்கத்தை நெருப்பில் போட்டு வைரமாக மாற்றுவது போல, நீங்கள் சரியான உறவை நெருங்கும் போதெல்லாம் எல்லாம் திடீரென்று உடைந்துவிடும் என்று நீங்கள் ஏன் அடிக்கடி உணர்கிறீர்கள்? நீங்கள் அதை அடைவதற்கு சற்று முன்பு ஒரு கதவு மூடுவது போல நீங்கள் தனியாக விடப்படுகிறீர்கள், ஏமாற்றத்தை காண்கிறீர்கள். இது ஒரு தற்செயலானதா அல்லது உங்கள் ஆன்மாவின் மிகப்பெரிய சோதனையின் அறிகுறியா? உலகம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் நட்சத்திரங்களை பார்த்துக் கொண்டிருக்கும் அந்த தனிமையின் ஆழமான இரவுகளில் உங்கள் மனதில் இந்த கேள்வி எழவில்லையா? இது எனக்கு ஏன் நடக்கிறது? எனக்கு ஏதாவது தவறு இருக்கிறதா? இந்த தனிமை, இந்த போராட்டம், இந்த வலி உங்கள் தண்டனை அல்ல, உங்கள் தயாரிப்பு என்று நான் சொன்னால் என்ன செய்வது? நீங்கள் ஒரு ஆத்ம தோழன் என்று அழைக்கும் அந்த தெய்வீக சங்கத்திற்கான உங்கள் ஆன்மாவின் சோதனை இது. அந்த நபருடன் உங்களை இணைப்பதற்கு முன் அந்த அன்பை கையாளவும் பராமரிக்கவும் நீங்கள் தகுதியானவர் என்பதை பிரபஞ்சம் உறுதிப்படுத்த விரும்புகிறது. இது சாதாரண சங்கம் அல்ல. இது இரண்டு ஆன்மாக்களின் மகத்தான சங்கமம். அதற்கு தகுதி தேவை. இது பிரபஞ்சத்தின் ஒரு சட்டம். அது உங்களை நேரடியாக உங்கள் ஆத்ம துணையிடம் அனுப்புவதில்லை. முதலாவதாக, இது ஐந்து சோதனைகளை ஐந்து சோதனைகளை உங்கள் பாதையில் வைக்கிறது. அது இல்லாமல் அந்த இணைப்பு சாத்தியமற்றது. இந்த வீடியோ அந்த சவால்கள் என்ன என்பதை உங்களுக்குச் சொல்வது மட்டுமல்லாமல், இந்த சோதனைகள் ஏன் அவசியம், அவை உங்கள் ஆன்மாவை அந்த மகத்தான இணைப்புக்கு எவ்வாறு தயார்படுத்துகின்றன என்பதற்கான ஆழமான மற்றும் மறைக்கப்பட்ட உண்மையையும் வெளிப்படுத்தும். எனவே இன்று அந்த மர்மத்தை அவிழ்த்து உங்களுக்கும் உங்கள் ஆத்ம துணைக்கும் இடையில் நிற்கும் அந்த ஐந்து சோதனைகளை உங்கள் ஆன்மா ஏன் தாங்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வோம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நகரங்களோ சத்தமோ இல்லாத போது ஞானிகள் அறிவைத் தேடி எங்கே சென்றார்கள்? அவர்கள் அடர்ந்த காடுகளிலோ அல்லது ஆழமான மலை குகைகளிலோ தனிமையைத் தேடினர். ஆனால் ஏன்? அவர்கள் உலகத்தை விட்டு ஓடிவிட்டார்களா? இல்லை. அவர்கள் தங்களை சந்திக்கப் போகிறார்கள். பிரபஞ்சத்தின் முதல் சோதனையின் ரகசியம் இங்கே உள்ளது. தனிமையின் சோதனை. நீங்கள் உங்கள் ஆத்ம துணையைச் சந்திக்கும் வரை பிரபஞ்சம் உங்களை மீண்டும் மீண்டும் தனிமையின் படுகொழியில் தள்ளுகிறது. இது அலங்காரம் அல்ல, அது சாதனா. ஏனென்றால் நீங்கள் தனியாக இருக்கும்போது ஒரு கண்ணாடி உங்கள் முன் வைக்கப்படுகிறது. உலகத்திலிருந்து நீங்கள் மறைக்கும் முகத்தை உங்களுக்கு காட்டும் ஒரு கண்ணாடி.
உங்கள் அச்சங்கள், உங்கள் நிறைவேறாத ஆசைகள், உங்கள் ஆழமான காயங்கள். உங்கள் தனிமை உண்மையில் பிரபஞ்சத்தால் உங்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு கண்ணாடி என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அதில் அது உங்கள் உண்மையான சுயத்துடன் உங்களை எதிர்கொள்ள விரும்புகிறது. நீங்கள் உங்களுடன் இருக்க கற்றுக்கொள்ளும் வரை, உங்கள் சொந்த முன்னிலையில் அமைதியை காணும் வரை, இன்னொருவரின் இருப்பை நீங்கள் எவ்வாறு மதிக்க முடியும்? பிரபஞ்சம் முதலில் உங்களை முழுமையாக்குகிறது. இதனால் நீங்கள் மற்றொரு பாதியை தேடுவதை நிறுத்துவீர்கள். இந்த தனிமை சோதனையில் நீங்கள் தேர்ச்சி பெறத் தொடங்கும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு மற்றொரு சோதனையை வழங்குகிறது. கடந்த காலத்தின் நிழல்களிலிருந்து விடுதலை. உபநிடதங்கள் ஒரு அழகான விஷயத்தைச் சொல்கின்றன. மனிதன் அவன் இருப்பது அல்ல, ஆனால் அவனது நினைவுகள் என்ன? உங்கள் கடந்த காலம் ஒரு கனமான சுமை போன்றது. நீங்கள் உங்கள் முதுகில் சுமந்து செல்வது பழைய முடிக்கப்படாத கதைகள், பழைய உறவுகள், பழைய வலிகள். இந்த சுமை உங்களுடன் இருக்கும் வரை நீங்கள் முன்னோக்கி பயணிக்க முடியாது. எனவே பிரபஞ்சம் ஒரு விளையாட்டை உருவாக்குகிறது. அது திடீரென்று பழைய காதலர்களை அல்லது உங்களை காயப்படுத்தியவர்களை உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் அனுப்புகிறது. அவர்கள் ஏன் திரும்பி வருகிறார்கள்? இது வெறும் தற்செயலானதா? இல்லை, இது ஒரு சோதனை. நீங்கள் இன்னும் அந்த நூல்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளீர்களா என்று பிரபஞ்சம் பார்க்க விரும்புகிறது. அவர்கள் திரும்பி வருவது இன்னும் உங்கள் இதயத்தை நடுங்க வைக்கிறதா? அல்லது அமைதியான புன்னகையுடன் அவர்களிடம் விடைபெற நீங்கள் கற்றுக்கொண்டீர்களா? கடந்த காலத்திலிருந்து ஒரு நிழல் மீண்டும் மீண்டும் வந்து உங்கள் கதவை தட்டும்போது அது உங்களை பின்னுக்கு இழுக்கும் சதித்திட்டமா? அல்லது அந்த கதவை என்றென்றும் மூட நீங்கள் கற்றுக்கொண்டீர்களா என்று பார்ப்பதற்கான சோதனையா? இந்த ஞானம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது. ராசி அறிகுறிகளின் அனுபவத்திலிருந்து பிறந்தது. ஆனால் நவீன விஞ்ஞானமும் இந்த ஆழமான ரகசியங்களை சுட்டிக்காட்டுகிறது என்று நான் சொன்னால் நீங்கள் அதை நம்புவீர்களா? உங்கள் ஆன்மாவின் இந்த பயணம் உங்கள் மூளை அலைகளின் விதிகளிலும் பிரபஞ்சத்தின் ஆற்றலிலும் எழுதப்பட்டுள்ளது. ஆம், அது உண்மைதான். பழங்காலத்தவர்கள் தியானத்தில் பெற்ற அறிவை இன்றைய அறிவியல் இப்போது அதன் கருவிகள் மூலம் அணுகுகிறது. குகை மற்றும் ஆய்வகத்தின் உலகம் வித்தியாசமாக தோன்றலாம். ஆனால் உண்மை ஒன்றே, இங்குதான் பிரபஞ்சத்தின் மூன்றாவது சோதனை வெளிப்படுகிறது. ஆற்றல் மற்றும் அலைகளின் சோதனை, அதிர்வு சோதனை. குவாண்டம் இயற்பியலின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் அதிர்ச்சியூட்டும் உண்மை என்ன? இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் திடமானது அல்ல. உங்கள் உடல், இந்த கற்கள், இந்த நட்சத்திரங்கள் அனைத்தும் மூலக்கூறு மட்டத்தில் ஆற்றலின் அதிர்வுகள் மட்டுமே. உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்ச்சிகள் அவையும் ஆற்றல்தான். அன்பு என்பது ஆற்றல், பயம் என்பது ஆற்றல், அமைதி என்பது ஆற்றல். ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் அதன் சொந்த அதிர்வெண், ஒரு அதிர்வு உள்ளது. இது பிரபஞ்சத்தின் ஒரு விதி. ஆற்றல் ஆற்றலைப் போலவே ஈர்க்கிறது.
விரக்தி, தனிமை மற்றும் சுய சந்தேகத்தின் ஆற்றல் உங்களுக்குள் அதிர்வுற்றால், இந்த ஆற்றலை பெருக்கும் மக்களையும் சூழ்நிலைகளையும் உங்கள் வாழ்க்கையில் காந்தமாக்குவீர்கள். குவாண்டம் இயற்பியலின் இந்த கொள்கை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நமது முன்னோர்கள் சொன்ன அதே உண்மை என்பது ஆச்சரியமாக இல்லையா? காட்சி எப்படி இருக்கிறதோ அப்படியே படைப்பும் அப்படித்தான். நான் அதைச் செய்ய வேண்டும். அடுத்த முறை உங்களுக்கு நெருக்கமான ஒருவருடன் வாக்குவாதம் அல்லது கருத்து வேறுபாடு ஏற்படும்போது ஒரு கணம் நிறுத்துங்கள். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாக இருந்தாலும் உங்கள் ஈகோவை வெல்ல விடாதீர்கள். நீங்கள் சொல்வதை புரிந்து கொள்ள முயற்சிக்கிறேன் என்று சொல்லுங்கள். அந்த நேரத்தில் உங்கள் ஈகோ கத்தும். அது உங்களை தூண்டிவிடும். ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்தால், சரியாக இருப்பதன் சிறிய இன்பத்தை விட அன்போடு இணைந்திருப்பதில் ஆழமான மற்றும் நீடித்த மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் கடினத்தன்மையிலிருந்து மேன்மைக்கு நகர்வீர்கள். அன்பை பெற நீங்கள் ஒரு திறந்த மற்றும் பாதுகாப்பான பாத்திரமாக மாறுவீர்கள். இந்த முறைகள் மற்றும் நுட்பங்கள் வெறும் கருவிகள். உங்கள் ஆன்மாவை மெருகூட்டவும் தெய்வீக அன்பை ஈர்க்கக்கூடிய ஒரு வடிவமாக வடிவமைக்கவும் இந்த கருவிகளை பயன்படுத்துவதே உண்மையான வேலை. இது ஆழமான உள் சாதனாவின் செயல்முறை. எனவே ஒரு சாதாரண நபர் ஆன்மீக காந்தமாக மாறுவதற்கான செயல்முறையை ஆழமாக புரிந்து கொள்ள நீங்கள் தயாரா? நாம் கற்றுக்கொண்ட நடைமுறை முறைகள் வெறும் கதவுகள். கதவை தாண்டி உங்களுக்குள் இருக்கும் எல்லையற்ற பிரபஞ்சத்திற்குள் உண்மையான பயணம் நடக்கிறது. இது மாற்றத்தின் செயல்முறை. உங்கள் உணர்வு, ஆற்றல் மற்றும் உங்கள் மனதின் மண்ணுடன் நீங்கள் எதிரொலிக்கும் இடம். இது ஆன்மாவின் ரசவாதம். வெற்றிடத்தில் இறங்குவது முதல் படி. ஆன்மீக பயிற்சியின் முதல் படி மௌனத்தின் ஆழத்தில் மூழ்குவது. இது வெறுமனே அமைதியாக இருப்பது பற்றியது அல்ல. இது உங்கள் மனதிற்குள் இருக்கும் நிலையான சத்தத்தை அமைதிப்படுத்துவது பற்றியது. உங்கள் மனம் ஒரு புயல் ஏரி போன்றது. அதில் ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் அலைகள் போல எழுகின்றன. மௌன பயிற்சி என்பது அந்த அலைகளை எதிர்த்து போராடுவது பற்றியது அல்ல, மாறாக ஏரியை அமைதிப்படுத்த அனுமதிப்பது பற்றியது. இதனால் அனைத்து சேரும் தானாகவே படிந்து முதல் முறையாக உங்கள் உண்மையான நனவாகும் வெளிப்படையான தண்ணீரை நீங்கள் காண்கிறீர்கள். இந்த பயிற்சியில் நீங்கள் ஆழமாக ஆராயும் போது ஒரு அதிசயம் நிகழ்கிறது. நீங்கள் முதல் முறையாக உங்கள் எண்ணங்கள் அல்ல என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். அந்த எண்ணங்களை கவனிக்கும் சாட்சி நீங்கள். இந்த எண்ணங்களின் மேகங்கள் வந்து போகும் வானம் நீங்கள். இது முதல் விழிப்புணர்வு. உங்களுக்குள் இருக்கும் அனைத்து சத்தங்களும் குறைந்து ஒரு ஆழமான அமைதி மட்டுமே இருக்கும். பின்னர் அந்த அமைதியில் ஒருபோதும் மாறாத உங்கள் பகுதியை நீங்கள் சந்திக்கிறீர்களா? அது எப்போதும் இருந்து வருகிறது, எப்போதும் இருக்கும்.
இரண்டாவது படி சுவாசத்தை பற்றிய விழிப்புணர்வு. உங்கள் மனம் அமைதியாக இருக்கும்போது உங்கள் சுவாசத்தின் மர்மத்தை புரிந்து கொள்கிறீர்கள். உங்கள் சுவாசம் வெறும் காற்று அல்ல, அது பிராணன். அது உயிர் சக்தி. அது உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையிலான ஒரு கண்ணுக்குத் தெரியாத பாலம். நீங்கள் உள்ளிழுக்கும் ஒவ்வொரு சுவாசமும் பிரபஞ்சத்தின் ஆற்றலால் உங்களை நிரப்புகிறது. நீங்கள் வெளியேற்றும் ஒவ்வொரு சுவாசமும் பிரபஞ்சத்துடன் உங்களை ஒன்றிணைக்கிறது. இந்த கதவை கடக்கும் நுட்பம் எளிது. ஒவ்வொரு உள்வரும் மற்றும் வெளிச்செல்லும் சுவாசத்தையும் அறிந்து கொள்ளுங்கள். அது உங்கள் நாசி வழியாக எவ்வாறு நுழைகிறது, உங்கள் நுரையீரலை நிரப்புகிறது, பின்னர் மெதுவாக வெளியேறுகிறது என்பதை உணருங்கள். இந்த விழிப்புணர்வுடன் எதிர்காலம் மற்றும் கடந்த காலத்தின் சுமை பற்றிய கவலைகளிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்கிறீர்கள். நிகழ்காலத்தின் ஒரே உண்மையை அடிப்படையாகக் கொண்டது. உங்கள் ஆற்றல் இயற்கையாகவே உயரத் தொடங்குகிறது, ஏனென்றால் அமைதி நிகழ்காலத்தில் மட்டுமே உள்ளது. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு சுவாசமும் உங்களை வாழ்க்கையுடன் இணைக்கும் ஒரு நூல் போன்றது. அந்த நூலை உணர, அது எங்கிருந்து வருகிறது, எங்கு செல்கிறது என்பதை அறிய நீங்கள் எப்போதாவது முயற்சித்திருக்கிறீர்களா? மூன்றாவது படி அன்பான சுய உரையாடல். மாற்றத்திற்கான இறுதி மற்றும் மிக முக்கியமான பாதை நீங்கள் உங்களுடன் பேசும் விதத்தை மாற்றுவதாகும். குழந்தை பருவத்திலிருந்தே நமக்குள் ஒரு விமர்சகர் இருக்கிறார். ஒவ்வொரு தவறுக்கும் நம்மை விமர்சிக்கிறார். இது ஈகோவின் குரல். இந்த விமர்சகரை நீங்கள் ஒரு காதலராக மாற்ற வேண்டும். உலகில் நீங்கள் மிகவும் நேசிக்கும் நபரிடம் முழுமையான இரக்கம், ஏற்றுக்கொள்ளல் மற்றும் பொறுமையுடன் நீங்கள் பேசுவது போல் உங்களிடமே பேச வேண்டும். நீங்கள் தவறு செய்யும்போது உங்களை நீங்களே கண்டிப்பதற்கு பதிலாக, பரவாயில்லை, நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுங்கள். நீங்கள் பாதுகாப்பற்றதாக உணரும்போது நீங்கள் இருக்கும் விதத்தில் நீங்கள் சரியானவர் மற்றும் தகுதியானவர் என்பதை நினைவூட்டுங்கள். இந்த சுய அன்பு பயிற்சி உலகில் எந்த தைலத்தாலும் குணப்படுத்த முடியாத ஆழமான காயங்களை குணப்படுத்துகிறது. இது படிப்படியாக உங்கள் ஈகோவின் கோட்டையை உருக்குகிறது. முழு செயல்முறையும் ஒரு பட்டாம்பூச்சியாக மாறுவது போன்றது. பயிற்சியின் கூட்டில் உங்கள் பழைய குரல் முற்றிலும் சிதைந்து ஒரு புதிய, மாற்றப்பட்ட மற்றும் அழகான வடிவத்திற்கு வழிவகுக்கிறது. இந்த உள்பயிற்சியின் நெருப்பை கடந்து செல்லும்போது நீங்கள் புதியதாக மாறுவதில்லை. நீங்கள் எப்போதும் இருந்தவராகவே மாறுகிறீர்கள். நீங்கள் அன்பை தேடுவதில்லை. நீங்கள் அன்பாகவே மாறுகிறீர்கள். எனவே இந்த பயணத்தின் முடிவில் என்ன காணப்படுகிறது? ஒரு சரியான துணையை கண்டுபிடிப்பது சாத்தியமா? இல்லை. நீங்கள் மிகவும் விலைமதிப்பற்ற ஒன்றை காண்கிறீர்கள். நீங்கள் உங்களை சந்திக்கிறீர்கள். பிரபஞ்சத்தின் அந்த ஐந்து அளவுகோல்கள் ஒருபோதும் உங்கள் பாதையில் வெறும் படிகள் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அவை பாதையே. ஒரு சிற்பியின் உளி மற்றும் சுத்தியல் போல கல்லில் இருந்து அதிகப்படியானவற்றை அகற்றி உள்ளே மறைந்திருக்கும் அழகான சிலையை வெளிப்படுத்தினர்.
தனிமை உங்கள் ஆழத்தைக் காட்டியது. கடந்த காலம் உங்களை விடுவித்தது. ஆற்றல் அறிவியல் உங்களை ஒரு படைப்பாளராக மாற்றியது. மேலும் ஈகோவின் கலைப்பு உங்களை அன்பிற்கு தகுதியானவராக மாற்றியது. நீங்கள் இனி அன்பை தேடவில்லை, ஏனென்றால் நீங்கள் அன்பின் மூலமாகிவிட்டீர்கள். நீங்கள் ஒரு பிச்சைக்காரன் அல்ல, ஆனால் ஒரு பேரரசர். உங்களுக்குள் இருக்கும் செல்வத்தில் முழுமையாக திருப்தி அடைகிறீர்கள். அதுதான் மிகப்பெரிய ரகசியம். உங்கள் ஆத்ம தோழன் உங்களை நிறைவு செய்ய வரவில்லை. அவர்கள் ஏற்கனவே தங்களுக்குள் முழுமையாக இருக்கும் நபரை சந்திக்க மட்டுமே வருகிறார்கள். அவர்கள் உங்களில் பாதியை மட்டுமல்ல, உங்கள் முழு ஆன்மாவையும் சந்திக்க வருகிறார்கள். பிரபஞ்சத்தின் அனைத்து சோதனைகளும் அதை கண்டுபிடிக்க உங்களுக்கு உதவுகின்றன. உங்களை முழுமைக்கு கொண்டுவர ஒரு தெய்வீக விதி இருந்தது. இப்போது நீங்கள் ஒரு அமைதியான ஏரி. நீங்கள் அமைதியாக இருக்கும்போது முழு பிரபஞ்சமும் உங்களில் அதன் பிரதிபலிப்பை காணத் தொடங்குகிறது. இப்பொழுது நான் உங்களிடம் ஒரு இறுதி கேள்வியை கேட்க விரும்புகிறேன். உங்கள் ஆத்ம துணை இன்று இந்த நொடியே உங்கள் கதவை தட்டினால் உங்கள் இதயம் உண்மையிலேயே திறந்திருக்கும். எந்த நிபந்தனைகளும் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல் அந்த அன்பை தழுவத் தயாராக இருக்குமா? இந்த பயணத்தில் நீங்கள் தனியாக இல்லை. நாம் அனைவரும் சக பயணிகள். கீழே கருத்து தெரிவிப்பதன் மூலம் இந்த அளவுகோல்களில் எது இன்று உங்கள் வாழ்க்கையில் அதிகம் எதிரொலிக்கிறது என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இதன் மூலம் நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் ஆற்றல்களிலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். இந்த வழிகாட்டுதலை தேடி அலைந்து கொண்டிருக்கும் ஆன்மாக்களுக்கு இந்த அறிவின் சுடரை பரப்புங்கள். ஆன்மாவின் இந்த ஆழமான பயணத்தில் எங்களுடன் சேர விரும்பினால் சேனலுக்கு குழு சேர்ந்து இந்த குடும்பத்தின் ஒரு பகுதியாகுங்கள்.